நன்றுரைக்காக நாங்கள் மிஸ்டர் திவ்யராஜ் அவர்களை அழைக்கின்றேன்.
முதல்ல எல்லாருக்கும் நன்றியை சொல்லுகிறேன். எல்லோருக்கும் எல்லோருக்கும் நன்றி. ஒரு தடவை விட்டுட்டல்ல, எல்லாருக்கும் நன்றி. அப்ப மைக்க கொஞ்சம் கொஞ்சமா நான் பழகிறேன். இப்ப இது பற்றி கூட நான் முந்தின புத்தகத்தில் எழுதியிருக்க கூடும். இந்த டீஃபிப்ரிலேட்டர், பேஸ் மேக்கர் எல்லாரும் சுகமா சொல்றது, இது வைபரேட் பண்ற ஹார்ட், இந்த ஹார்ட்டை டீஃபைப்ரேட் பண்றபடியால் இதுன்ற பேர் வந்து டீஃபிப்ரிலேட்டர். அப்ப இதுல உள்ள மேக்னெட், இந்த மெக்லேம் மேக்னெட் இருக்கிற இந்த மேக்னெட் வந்து இதை இன்டராக்ட் பண்ணிக்க என்னுடைய ஹார்ட் வந்து மிக வேகமாக அடிக்க தொடங்கி பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் போய் ஹை ஸ்பீட்ல போய் எரித்மியான்ற நோயை, எரித்மியா, டாக்டர் என்னுடைய மகள் இருக்கிறார், எரித்மியான்ற அந்த வருத்தத்தை கொண்டு வரும். கனபேருக்கு ஹார்ட் என்றா நான் படிக்கிறேன், ஓகே. கனபேருக்கு ஹார்ட் என்றா ஹார்ட் அட்டாக் தான் தெரியும். நோ, அதை விட சிவியரானது, சீரியஸானது, செகண்ட் கணக்கிலே ஆளை முடிக்கக்கூடியது இந்த எரித்மியா. சரிதானே? இது பற்றியும் நாங்கள் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன். என்னுடைய கடைசியாக 2024 ஜூன் மாதம் இப்படித்தான் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு பிரச்சனை வந்து மைக் எறியப்பட்டு ஷாக், இதனுடைய வேலை ஷாக் தான், வெளியில தர ஷாக்கை உள்ளுக்கு தரும். ஆனால் கன பேருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஏன்டா அது உள்ளால் நடக்கும். ஒரு ஷாக் முந்தி 3 முறை நடந்து ஷாக் தந்து நான் தப்பி இருந்தேன். நான் அதாவது கரெக்ட் பண்றேன், இந்த ஹார்ட் இந்த ரிதம் கரெக்ட் பண்ண எனக்கு இந்த நம்பிக்கை என்னண்டா, இன்னொரு இந்த ஷாக்கோட நான் சரி வந்துடுவேன். ஆனா சரி வர இல்லை. ரெண்டாவது முறை சரி வர இல்லை, எனக்கு தெரியுது திருப்பி ப்ராப்ளம். மூன்றாவது முறை, நாலாவது முறை, அந்த மூளை இன்னும் விழிப்பா இருக்குது. செத்துப்போவன் போல கண்டு நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மையான கட்டம். அதுதான் எனக்கு இந்த மைண்டை எப்போ ஸ்ட்ராங்காக வச்சிருக்கணும்ன்றதை நான் நடுக சொல்றேன். நான் எதுக்கும் பாரதியை நாங்கள் பின்பற்றுகிறார்கள். பாரதியோட எப்பொழுதும் ஊடாடுகின்ற எனக்கு அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லை. ஆகவே நோ என்று சொல்லுகிறேன், நான் சாகக்கூடாது என்று சொல்லுகிறேன். அஞ்சாவது ஷாக்கிலே இவ பக்கத்து இருந்தவா, அந்த ஷாக் சிவியரா இருந்து துள்ளி என்ன மேலே கொண்டு வந்து அவ அந்த தோல்ல விழுகிறேன், தப்பிட்டான்.
அவ கண்ணோட வந்தது.
இது எழுதப்பட்டு விட்டது.
அவ கண்டோன்னு வந்ததா இல்லாட்டி
என்ன ஷாக் வந்து. அப்ப உண்மையில இந்த மனோதைரியம் வேணும் எங்களுக்கு. இனி என்ன வாழ்க்கை, காடு வா வண்ணது வீடு, நோ, அந்த மாதிரி கதைகள் தேவையில்லை. நாங்கள் இருக்க போற காலங்கள் இன்னும் எல்லோருக்கும் பயனுள்ளதாக ஏதாவது செய்ய முடிந்தால் செய்து, எல்லாத்தையும் விட நாங்கள் எங்களுக்கு சந்தோஷமாக எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வாழுகிறோம். எனது 10 இயர்ஸ் என்று வச்சா அந்த 10 இயர்ஸ் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் மிக சந்தோஷமாக இந்த பூமியிலே நாங்கள் பிறந்ததாலே நாங்கள் நல்லா வாழ்ந்திருக்கிறோம், நல்லதை செய்திருக்கிறோம், பலருக்கு நல்லதை செய்திருக்கிறோம் என்ற அந்த நிறைவோடு அந்த கடைசி படுக்கையிலே படுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கு. சரிதானே? அதுதான், அவ்வளவுதான் வாழ்க்கை. ஒரு ரிலே, அந்த தடி கொடுத்து ஓடுறோமா, பிள்ளைகள்கிட்ட கொடுத்திருக்கிறோம். அந்த பிள்ளைகள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பார்கள், அந்த தடியை கொடுத்து ஓடுவார்கள். ஆகவே நாங்கள் கொடுக்கிறது நல்லதா இருக்க வேணும், சரிதானே? ஆகவே நல்லவற்றை நாங்கள் கையளித்து கையளித்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நிறைவு செய்வது இயற்கையாக. அதைத்தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். எனக்கு கதைக்க விருப்பம், பாட விருப்பம். சாவை தள்ளிவை தள்ளிவை தள்ளிவை, சாவை தள்ளிவை, உயிர் வாழ்வை அள்ளிவை, ஆனந்த வாழ்வை ஆனந்தமாக வாழ வேண்டும். ஆனந்த், ஹாப்பி, ஆனந்த வாழ்வை அள்ளிவை, சாவை தள்ளிவை, ஆனந்த வாழ்வை அள்ளிவை, நோயை கொன்றுவை. சாவு வேண்டாம் என்று சொல்றேன், ஆனா நோயை கொன்றுவை. நோ,
நோயை கொன்றுவை, உடல் நோயை கொன்றுவை, வரும் நோவை வென்றுவை, வரும் நோவை வென்றுவை, சாவை தள்ளி வை, தள்ளி வை, தள்ளி வை.
நன்றி, நன்றி. நான் நன்றி சொல்ல வேண்டும் சேத்திரன் மிக்க தலைவர் ராகவன் ராமநாதன் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற செயலாளர், இந்த செயற்குழு உறுப்பினர்கள், இவென்ட் கமிட்டி உறுப்பினர்கள், ஏன் உங்கள் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் இங்கே சொல்லுகின்றேன். இந்த நூல்களை பெற இருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் முன்கூட்டியே நான் நன்றியை சொல்லுகின்றேன். இதே நேரத்தில் இந்த சாவை தள்ளிவை நூலுக்கு அறிமுகம் தந்த எங்களுடைய ஆசிரியர், விரிவுரையாளர், சிறந்த சமூக செயற்பாட்டாளர், அதான் மிக முக்கியமானது, ஷண்மாசன் அவர்களுக்கும், அதே மாதிரி சகாப்தன், எப்பொழுதோ நீண்டகால நட்பு, கலை ரீதியான நட்பு. ஆகவே அவருடைய திரைப்படம் உங்களுக்கு தெரியும், ஆக்குவாய் காப்பாய் அவருடைய சிறந்த நாடகங்களில் ஒன்று. ஆகவே அவர் இங்கு வந்து இந்த நாடகத்தை நடித்து காட்டியது மிக அருமையாக அதை வாசித்தார் இல்லையா? நான் உணர்றது அவ்வளோத்தையும் அவர் உணர்ந்து, எனக்கு தெரியல சகாப்தன் வீட்டில் இதெல்லாம் முந்தி செய்தாரோ தெரியாது, அவ்வளவு அருமையாக அதை செய்தார். இதே நேரத்தில் தர்மலிங்கம், ஆண்டன் இரண்டு பேரும் இணைந்து கொண்டு சாப்பாட்டு பந்தியில கண்டபடி கதைக்கிறது தானே, அப்பதான் இது நடந்தது. ஆகவே அதை செய்து தந்த ஆண்டன், தர்மலிங்கம் உங்கள் இருவருக்கும், இதை தொடங்கி வைத்த அந்த கதையை வாசித்த ராஜேஸ்வரி அவர்களுக்கும் என்னுடைய மனமுகந்த நன்றியை சொல்லிக்கொண்டு, இந்த ஒலியமைப்பை கிரியா நீங்கள் செய்தீர்கள், யாரு தெரியல, ஓகே, இது ஒழுங்கு செய்த என்னுடைய தலைவருக்கும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கொண்டு, உண்மையில் இந்த என்னுடைய இந்த நூல் இப்படி வெளிவருவதற்கு தாயகத்திலே கலாலயம் என்னுடைய நண்பர் சட்டத்தரணி பதில் நீதவானாக இருக்கின்றார். அவர்கள் புத்தக பண்பாட்டு இயக்கம் ஒன்றை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முன்வந்து இதை பதிவு செய்தார், தந்தார்கள். ஜீவநதி புத்தகம் மேகசின் வெளியீட்டாளர் ரெண்டு பேரும் இணைந்து இந்த நூலை எனக்கு இந்த மாதிரி கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு இந்த இடத்திலே நான் நன்றி சொல்ல விரும்புகின்றேன். பொதுவாக எல்லோருக்கும் நன்றி சொல்லி இருக்கிறேன். நேரம் கருதி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய் பொருள் காண்பது அறிவு. அடிபடாமல் அதை செய்யலாம், எங்களுக்கு டென்ஷன்களை உண்டாக்காம செய்யலாம். ஆகவே அதை நான் சொன்ன ஒரு ப்ரொபோசல், அதாவது ஒரு கமிட்டியை உண்டாக்கி அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இவ்வளவு அருமையாக இந்த நிகழ்ச்சியை இங்கே செய்வதற்கு இடம் தந்த Brampton மூத்தோர் கழகத்துக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, முக்கியமான ஒரு விஷயம் ஒரு ஆளுக்கு சொல்லாட்டி அது பிள்ளை.
பரமநாதன், மன்னிக்க வேண்டும். நான் காலையில வந்து நான் நினைச்சேன், அதை சொல்லிவிடும். காலையில வந்து பார்த்தேன், இந்த பனர கொள்கிறதுக்கு இடம் இருக்காது மட்டும் யோசிச்சேன். பரமநாதன் அவர்கள் எங்கே எங்க காணையிலையா? அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்து கொஞ்சம் பொறுங்க, நான் வீட்டை போய் எடுத்துக்கொண்டு வந்து செய்கிறேன் என்று அவரா முன் வந்து செய்த பரமநாதனுக்கும் இணைந்து உதவி செய்த சிவலிங்கம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. என் குடும்பத்திலே என் மகள் இங்கே வந்திருக்கிறார், என் மனைவி அவருக்கு இந்த இடத்திலே உங்கள் முன்னிலையில் சாட்சியாக என்ன பனங்கா பணியாரம் மாதிரி வாழைப்பழ பணியாரம் செய்தார்கள் அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். எல்லோருக்கும் நன்றி. எல்லோரும் சாவை தள்ளி வைத்து நீண்ட காலம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. நாங்களும் அதுக்கு பிறகு சுகரை டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் நாளை வியாழக்கிழமை. நன்றி. இப்படி ஒரு எங்களுடைய ஒரு சங்க உறுப்பினர் இப்படி ஒரு புத்தகம் எழுதுவார் என்று எனக்கு தெரியாது. பெரிய சந்தோஷம். And thank you very much. உங்களுக்கு thank you. Thanks again everybody.